Hello beautiful souls, இன்றைக்கி நம்ம இன்னொரு மெடிடேஷன் பார்க்கலாம். உங்கள் அம்மானால் உங்களுக்கு மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா, கவலைகள், கஷ்டங்கள், வருத்தங்கள், ஏக்கங்கள் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த மெடிடேஷனை நீங்கள் பண்ணலாம். இது இல்லாதவங்க இந்த மெடிடேஷனை நீங்கள் பார்க்க வேணாம். ஏன்னா இது அந்த மாதிரி அனுபவங்கள் உள்ளவங்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு மெடிடேஷன். எப்போதும் போல் நேராக உட்கார முடியும் அப்படின்னா உட்காந்து பண்ணுங்கள், இல்லை தலையணை இல்லாமல் படுத்துக்கோங்க. இந்த மெடிடேஷனை நீங்கள் ஹெட்ஃபோன் வச்சு படுத்துக்கிட்டே கேளுங்க. தூங்கிட்டாலும் பரவாயில்ல, உங்கள் உடம்பு தானாக ஹீல் ஆகிடும். அப்போ நம்ம இந்த மெடிடேஷனுக்குள்ளே போகலாமா? மெதுவாக உங்கள் மூச்சை உள்ளே இழுத்துக்கொள்ளுங்க. இன்ஹேல். இப்போ மெதுவாக வெளியே விடுங்க. எக்ஸேல். இன்னொரு முறை இன்ஹேல், எக்ஸேல். இன்னொரு முறை இன்ஹேல், எக்ஸேல். மெதுவாக உங்கள் கண்களை மூடுங்க. உங்கள் உடலை மெதுவாக உணருங்க. மண்ணோட இணைஞ்ச போல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்க இங்கே இப்போவே. இப்போது உங்கள் உள்ளத்தில் ஒரு அழகான காடு தெரியுது. பசுமை, சுத்தம், அமைதி. ஒரு சின்ன குழந்தை, நீங்கள் சிறு சிரிப்புடன் ஒரு மலர் கொத்தை கையில் பிடிச்சிட்டு அப்படியே நடந்து போகிறீங்க. அந்த பறவைகளை எல்லாம் பார்த்து பின்தொடர்ந்து போகிறீங்க. அந்த குழந்தையின் கண்களில் ஒளி, அந்த சுதந்திரத்தை உணர்ற அந்த குழந்தை. திடீர்னு அந்த குழந்தை அங்கே நின்றுடுது. அதன் முன்னால் ஒரு பெரிய மரத்தடியில் யாரோ அங்கே உட்கார்ந்துருக்காங்க. அம்மா. அவளை பார்த்ததும் அந்த சின்ன குழந்தையோட கண்கள் சோகமாயிடுச்சு. மறந்து போன நினைவுகள் எல்லாம் திரும்ப வந்துருச்சு.
அம்மா என்னை அடிப்பாளே, நான் சொல்கிறத எதுவுமே கேட்க மாட்டாங்களே, எனக்கு பயமாக இருக்குது, நான் போதாதவள்ங்கிற எண்ணம் எனக்கு வருது, இன்னும் அம்மாவுக்கு என்ன பிடிக்காது. மெதுவாக அந்த குழந்தை அம்மாவிடமிருந்து விலகி நடக்குது. தனியாக ஒரு மரத்தடியில் சென்று அமர்ந்து கொண்டது. அதன் கண்கள் கலங்கி இருக்கு. மனசுக்குள்ள மெதுவாக சொல்ல ஆரம்பிக்குது, அம்மா நான் உன்னை பார்த்ததுமே எனக்கு பயமாக இருக்கு. நீங்கள் அடிச்சிங்களே, கத்துனீங்களே, நான் என் உணர்வுகளை எல்லாம் அடக்கி கொண்டேனே, அதுதான் ஞாபகம் வருது. நீங்கள் என்னை நம்பல அம்மா, என்னோட சத்தியம் உங்களுக்கு புரியல. நீங்கள் எப்போதுமே என்னை சந்தேகப்பட்டீங்க. நீங்கள் என்னை ஒப்பீடு செஞ்சீங்க. பக்கத்து வீட்டு பிள்ளைகளை பார்த்து என்னை எப்போதும் அவங்க கூட ஒப்பீடு செஞ்சீங்க. நீங்கள் என் உருவத்தை அவமதிச்சீங்க, என் உடலை விமர்சிச்சிங்க. எனக்கு என் முகமே பிடிக்காம போயிடுச்சு. நான் சிரிச்சா கூட அதை நீங்கள் தவறுன்னு சொன்னீங்க. நான் சோகத்தை மட்டுமே அனுபவிக்கணும்னு நினச்சிங்க. என் சுதந்திரத்தை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கம்மா. நான் எங்கே போனாலும் என்னையே கட்டுப்படுத்திக்கிட்டேன். நான் தனியாகவே இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். அன்பா பேசலை, யாருமே என்னை தேற்றலை, என் கண்ணீருக்கு வார்த்தை கிடைக்கல. நான் போதாதவள், நான் போதாதவன் அப்படிங்கிற உணர்வு எப்போதுமே இருந்தது எனக்கு. நான் தவறு, நான் தோல்வி, நான் குறையானவன், குறையானவள் அப்படின்னு நம்பினேன். உங்களால் என் உணர்வுகளை எல்லாம் நான் மூடி வச்சேன். பயமாக இருந்தது. சத்தமாக சிரிக்க கூட தயக்கம் எனக்கு. நீங்கள் என்ன பாசத்தால் கட்டலை, பீதியால் கட்டிட்டீங்க. அதனால் எனக்கு அன்பை நம்பவே முடியல. இதுதாம்மா என்னோட உண்மை. என் உயிரில் பதிந்த உணர்வுகள் இது. அந்த சிரிக்கும் குழந்தை இப்போது நடுக்கத்தோடு அங்கே நிற்கிது. தலையை கீழே தொங்க போட்டு வருத்தத்தோடு நிற்கிற அந்த குழந்தைய நீங்கள் பார்க்குறீங்க. அந்த குழந்தை இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தூரத்தில் அம்மாவின் உடல் மெதுவாக அசையுது.
அந்த அம்மா எழுந்து அந்த குழந்தையிடம் வர்றாங்க. மெதுவாக, வார்த்தை இல்லாமல். அவங்க அந்த குழந்தை பின்னால் வந்து நிற்கிறாங்க. அந்த குழந்தை இப்போது திரும்பி பார்க்குது. அம்மாவின் முகத்தில் கண்ணீர். மெதுவாக அந்த அம்மா பேசுகிறாங்க. அந்த பழைய அம்மாவை போல இல்லை, அதிகாரத்தோடு இல்லை, ஒரு நுண்ணிய ஆன்மாவை போல மெதுவாக கண்ணீரோடு நிற்கிறாங்க. அந்த கண்கள் உங்களை பார்க்குது. அம்மாவின் மனசுலேருந்து வார்த்தைகள் வருது. என் குழந்தையே, நான் உன்னை பாதுகாக்க வேண்டும் என்றேன். ஆனால் என்னோட சொற்களால் உன்னை ரொம்ப சிதைச்சிட்டேன். நான் என்னால் செய்ய முடியாத அன்புக்காக நீ காத்து இருந்திருக்க. அதை நான் உனக்கு கொடுக்க முடியலை. நீ என்னிடம் சிரிக்க ஆசைப்பட்ட, ஆனால் நான் கத்தினேன். நீ சரியாதான் இருந்த, நான் தான் தவறு செஞ்சேன். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உன்கிட்ட. நீ ஒரு புனிதமான குழந்தை, ஆனால் நான் உன்னை ரொம்ப பயப்பட வச்சேன். நீ பேச ஆசைப்பட்ட, ஆனால் நான் உன் வாயை மூட வச்சிட்டேன். நீ என்னை பார்த்து அம்மா என்ன பாருன்னு சொன்ன, ஆனால் நான் திரும்பி பார்க்கவே இல்லை. இப்போது என் ஆன்மாவால் சொல்கிறேன், மன்னிச்சிடுமா என் சிறு குழந்தையே. நான் உண்மையிலேயே உன்னை பார்த்து என் தவறுகளை உணர்கிறேன். இந்த சமயம் உங்களுக்கு கண்ணீர் வரலாம், அதையெல்லாம் நீங்கள் தடுக்காதீங்க. இப்போது உங்கள் தாயை உங்கள் உள்ளத்தில் பாருங்க. அவங்க பயந்து நின்றுருக்காங்க. அவங்களோட கண்ணில் உங்களை நேசிக்க முடியாத ஒரு வேதனை, ஒரு புண்ணாக இருக்குது. அவங்களும் ஒரு காலத்தில் ஒரு புண்பட்ட குழந்தை தான். அவங்களுக்கும் அன்பு கிடைக்கவே இல்லை. அவங்களுக்கு தெரியல எப்படி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதே. இந்த உண்மை வலிக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு தாயாக மாறுங்க, அந்த தாய்க்கும் உங்களுக்கும். இப்போ மெதுவாக நீங்கள் சொல்லுங்க, அம்மா நீங்கள் எனக்கு உயிர் தந்தவங்க, ஆனால் நீங்கள் என் ஆன்மாவை காயப்படுத்திட்டீங்க.
நீங்கள் செஞ்சதை என்னால் மறக்க முடியல. ஆனால் இப்போது நான் உங்களை பூர்ணமாக மன்னிக்கிறேன். நீங்கள் என் அன்புக்குரிய தாய். ஆனால் என் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிற சக்தி இனிமே உங்ககிட்ட இல்லை. நான் இனிமே இந்த புண்களோட வாழ மாட்டேன். இனிமே என் அன்போடு வாழப்போகிறேன் நான். நீங்களும் ஒளி, நானும் ஒளி. உங்களோட பாதையில் நீங்கள் செல்லலாம். என் இதயம் இனிமே சுதந்திரத்தோட சுமையின்றி இருக்கும். நீங்கள் என்ன நேசிக்கலைன்னா கூட நான் என்னையே நேசிச்சுப்பேன். இதுதான் என்னோட விடுதலை. இதுதான் எனக்கு ஆசிர்வாதம். அந்த அம்மா மீண்டும் சொல்கிறாள், நான் என் செயலை நியாயப்படுத்தலமா? நான் உன் இழப்புக்கு இப்போ சரி செய்ய முடியாது. ஆனால் நீ நல்லா வாழணும்னு ஆசைப்படுறேன். என்னை மன்னிச்சிடுமா, என்னை மன்னிச்சிடுப்பா. என் மீது உள்ள கோபத்தை நீ குறைச்சிக்கோ. இப்போது உங்கள் உள்ளத்தில் இருக்கிற அந்த குழந்தை முதன்முறையாக சந்தோஷத்தோடு பார்க்குது. அப்புறம் இந்த சிறிய பதிலை சொல்லுது. நீங்கள் என்னை பார்த்ததுக்கு நன்றி அம்மா. நான் இப்போது உங்களை முழுமையாக மன்னிக்கிறேன். இன்று நான் நிமிர்ந்து நிற்கிறேன். நான் என்னோட உயிரை மீண்டும் உருவாக்குறேன். நீ என்னை நம்பலை, இப்போது நான் என் உண்மையை நம்புகிறேன். என் குரல் மதிப்புள்ளதாக நான் உணர்கிறேன். நீங்கள் என்னை ஒப்பீடு செஞ்சீங்கல்ல, நான் யாருடனும் ஒப்பீடு செய்ய முடியாத தனிப்பட்ட பரிசு. நீங்கள் என் உருவத்தை விமர்சிச்சிங்க. இப்போது என் உடலை நான் நேசிக்கிறேன். என் ஒவ்வொரு உறுப்பும் அழகு. நான் சிரிக்கவே பயந்தேன். சிரிப்பு என் உரிமை. என் மகிழ்ச்சி தவறு இல்லை அப்படின்னு எனக்கு இப்போ தெரியும். நீங்கள் என்ன கட்டுப்படுத்துனீங்க. இப்போது நான் சுதந்திரமாக இருக்கேன். என் முடிவுகள் என் வசம். நான் தனிமையில் வளர்ந்தேன். இப்போது நான் எனக்கு துணை. என்னுள்ளே நம்பிக்கையும் நேசமும் இருக்குது. நான் போதுமான ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நான் போதுமானவன் தான், போதுமானவள் தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களால் எனக்கு அன்பு மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் இப்போது அன்பு மீண்டும் பிறக்குது. சுதந்திரமாக நான் அதை அனுபவிக்கிறேன். இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாரமான பிணைச்சலால் இணைந்திருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அது ஒரு கருப்பு நூலாக இருக்கலாம், இல்லை மனசில் இருக்கிற அந்த விழுப்பாக இருக்கலாம். இப்போது உங்கள் உள்ளத்தில் அரிவாளை போல ஒரு ஒளி உருவாகுது. அந்த அரிவாளை பயன்படுத்தி மெதுவாக அந்த பிணையை வெட்டுங்க. வெட்டி வேரோடு எடுத்து வெளியே எறிந்து விடுங்கள். அம்மா, உங்கள் பிணையிலேருந்து நான் சுதந்திரம் அடைஞ்சிட்டேன். உங்கள் கட்டுப்பாட்டுகள் இனிமே என் வாழ்வில் இல்லை. நான் உங்களை விரோதத்தோடு பார்க்க மாட்டேன். ஆனால் என் ஆன்மா சுதந்திரமாக வாழ வேணும். வெட்டிய பின்பு அந்த ஒளி உங்களை மூடுறதா கற்பனை பண்ணுங்க. புது ஒரு வாசல் திறக்குது. சுதந்திரமாக நேசிக்கப்பட்ட அந்த குழந்தைய நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்க. இன்ஹேல், மெதுவாக வெளியே விடுங்க. எக்ஸேல். உங்கள் நெஞ்சில் ஒரு வெளிச்சம், நீங்கள் மீண்டும் பிறந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. நான் என்னையே நேசிக்கிறேன். என் அம்மாவும் ஒரு ஆன்மா. என் அம்மாவுக்கும் இப்போது சுதந்திரம். நான் ஆழமான புண்களிலிருந்து மலர்கிறேன். நேசிக்கப்பட வேண்டிய ஒரு ஆன்மாவாக நான் வாழப்போகிறேன். இப்போது மெதுவாக உங்கள் கண்களை திறங்க. உங்கள் உள்ளம் ரொம்ப வலிமை பெற்றுள்ளது. இப்போது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தை சிரிக்கிறது. இது உங்கள் பரிசு, உங்கள் வாழ்வின் உண்மையான தொடக்கம். Thank you friends.